Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற அத்திவரதர் கோவில். அத்திவரதர் வந்து 40 இயர்ஸ்க்கு ஒரு முறை தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 80 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அத்திவரதரை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த மண்டபம் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இந்த வழியாக தான் எல்லாருமே அலோவ் பண்ணுவாங்க அத்திவரதரை பார்க்குறதுக்கு. அந்த வழி தான் இது, சரிங்களா? எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வழியாக தான் நாங்களாம் போயிருந்தோம் அத்திவரதரை பார்க்குறதுக்காக. இப்போ இது வந்து ஒரு தெப்பக்குளம், சரிங்களா? இங்கே தான் அத்திவரதரை வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. 40 இயர்ஸ்க்கு ஒரு முறை வந்து அத்திவரதருக்கு வந்து ஃபெஸ்டிவல் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்களா, இதுதான் அந்த மண்டபம், சரிங்களா? 80 இயர்ஸ்க்கு முன்னாடி, ஓகேங்களா? கிட்டத்தட்ட 2019இல் தான் ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தது. அதுக்கு முன்ன வருஷம் அந்த மண்டபம் தான் இது. இங்கே தான் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.